எஸ்கே விலாக்ஸ் நண்பா, நான் தான் உங்கள் எஸ்கே. நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு மூணு ரீசன் பார்க்க போகிறோம். இவ்வளோ நாள் ஏன் வீடியோ போடலை, அது மட்டும் இல்லாமல் நம்ம டூ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். ஸோ டூ ஹண்ட்ரட் ரீச் பண்ணாலும் ஒரு செலிப்ரேஷன் உண்டு, அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரணத்தையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் மூணாவது ரீசன் என்னென்னா, நம்ம வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ண போகிற ஒரு விலாக் பண்ண போகிறோம். அந்த விலாகை பற்றியும் தான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ரீசன், நம்ம வந்து இவ்வளோ நாள் வீடியோ போடாமல் இருந்ததுக்கான காரணம் என்னென்னா, என்ன சொல்லலாம் தெரியுமா? நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து எஸ்கே டி டென் லீகுன்னு சொல்லிட்டு ரியல் கிரிக்கெட்டில் ஒரு டோர் டோர்னமெண்ட் கேம் ப்ளே பண்ணலான்னு சொல்லிட்டு அடிப்பொலியான ஸ்குவாடு எல்லாமே எடுத்து ரெடியாக ஆக்கி சூப்பராக ரெடியாக இருந்தோம். ஆனால் ஒரே ஒரு அப்டேட் பண்ணதுனால அந்த டோர்னமெண்ட் மொத்தமும் கேன்சல் ஆகிட்டு. ஸோ அதில் எனக்கு மண்டை பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிட்டு. நம்ம ரெண்டு மூணு நாளாக இருந்து கஷ்டப்பட்டது அப்படி எல்லாமே வீணாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மைண்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் இதிலேயே அப்படி வீடியோ போடாமல் விட்டுட்டேன். ஆனால் இனிமேல் நான் வந்து கண்டினியூஸாக ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். கண்டென்ட் இருக்கோ இல்லையோ, காமெடி இருக்கோ இல்லையோ, ஆனால் வீடியோ கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். அதுக்காண்டி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். எனக்கு இந்த அப்டேட் பண்ணி இந்த டோர்னமெண்ட் மொத்தம் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் செட் எப்படி தெரியுமா இருந்து, ஒரு மனுஷன்
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
அந்த டைலாக் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. நண்பா, அது எல்லாமே நம்ம விட்டு தள்ளுவோம். உங்களுக்கு இன்னொரு டவுட் இருக்கலாம், இவன் என்னத்துக்கு இந்த டைமில் கண்ணாடி போட்டுட்டு வீடியோ பண்ணுறான் சும்மா வீட்டுக்குள்ளே இருக்கும்போ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணலாம். அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த படுபாவி பையன் கண்ணு பட்டுச்சோ தெரியல எனக்கு. இங்கே பாருங்கள், கண்ணில் ஏதோ ஒரு இது பட்டு கண்ணு வீங்கியிருக்கு. ஆனால் இந்த வீக்கத்தோடையும் வேலைக்கு போக வேண்டியது நம்ம கடமை. அதனால் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இப்போ வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வீடியோ பண்ணும்போது உங்களுக்கு இதை பார்த்தா ஏதாவது ஒரு இதாயிருமோ, அதனால தான் நம்ம கண்ணாடி போட்டாச்சுன்னா அது வந்து அவ்வளோவா தெரியாது. அதுக்காக தான் கண்ணாடி போட்டு வீடியோ பண்ணுறோம். இந்த வீடியோ மட்டும் இல்லை நண்பா, இந்த வீக்கம் தீர்ற வரைக்கும் வர எல்லா வீடியோலையுமே இந்த கண்ணாடி இருக்கும். அதனால் நீங்கள் யாரும் இவன் பந்தாக்கி போடுறான், பில்டப்புக்கு போடுறான் அப்படி ஒன்றுமே நினைக்காதீங்க. அந்த வீக்கம் தீர்ந்ததுக்கப்புறம்னா கண்ணாடியை கலத்தி தூரத்துக்கு எறிஞ்சிட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். சரியா? நான் அப்படி தான் பேசினா நிறைய பைத்தியம் மாதிரி பேசிகிட்டே இருப்பேன்.
நான் நான் லூசுதாங்க, நான் லூசுதான்.
ஸோ அதனால் நம்ம விள விளன்னு பேசாமல் பாயிண்ட் நம்பர் டூக்கு வந்துடும். அதாவது பாயிண்ட் நம்பர் டூ என்ன சொன்னேன், டூ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதும் ஒரு செலிப்ரேஷன் பண்ணுறோம். அது ஏன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, உன் சேனலை ஒரு ஆளுமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்கன்னு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய நெகட்டிவ் வைபெல்லாம் வந்துச்சு. ஆனால் அந்த வைபெல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு இப்போ டூ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ண நெருங்கிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லை, நான் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்லேயே ஒரு சின்னதாக ஒரு செலிப்ரேஷன் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் அது பண்ண டைம் கிடைக்கல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் ஆகும்போது கண்டிப்பாக ஒரு செலிப்ரேஷன். அந்த செலிப்ரேஷனில் நம்ம மட்டும் சந்தோஷப்படாமல் மற்றவங்களும் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் நான் லாஸ்ட்டாக சொன்ன பாயிண்ட் என்ன சொன்னேன், ஆ கிறிஸ்மஸ்ஸு ஒரு வீடியோ செலிப்ரேஷன் இருக்குன்னு சொன்னேன், ஒரு விலாக் இருக்குன்னு சொன்னேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தேதி வந்து இருபத்தி மூணு, இன்னைக்கு இருபத்தி மூணு ஆகுது. நாளைக்கு இருபத்தி நாலு நைட்டு நம்ம விலாகு ஸ்டார்ட் பண்ணுறோம். என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் நம்ம கன்னியாகுமரியில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருபத்தி நாலாந்தேதி ஆச்சுன்னா குடில் பார்க்க போ நைட்டு குடில் பார்க்க போயிட்டு ஜாலியாக பைக்கில் ரவுண்ட்ஸ் அடிக்கலாம். ஸோ அந்த ரவுண்ட்ஸு ஃபுல்லாக எல்லாத்தையுமே தான் இனிமேல் வர அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் அந்த வீடியோ ஃபுல்லாக சூப்பராக வரும். அதை மறக்காமல் பார்த்து என்ஜாய் பண்ணணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க நண்பா. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. Tata, bye bye.